அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு நிலையான தர்மம் அல்லாஹுலை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் மனிதன் இறந்து விட்டால் அவனுடைய மூன்று செயல்களை தவிர மற்ற அனைத்தும் நின்று நின்றுவிடுகிறது ஒன்று நிலையான அறக்கொடை இரண்டாவது பயன்பெறப்படும் கல்வி மூன்றாவது அவனுக்காக பிரார்த்திக்கும் அவனுடைய நல்ல குழந்தை இந்த செய்தி அபோ குறைகிறார் நிகழாகும் அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸ்வகைக முஸ்லிமில் மூன்று மூன்று ஐந்து எட்டு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது ஒருவர் வாழும் காலம் வரைதான் அவரால் நற்காரியங்கள் செய்ய இயலும் அவர் மரணமடைந்து விட்டால் அவரால் நற்காரியங்கள் செய்ய இயலாமல் போய்விடும் அதே நேரத்தில் அவர் உயிர் வாழ்ந்து கொண்டிருந்த காலத்தில் செய்த சில காரியங்களின் மூலமாக அவர் மரணித்த பிறகும் நன்மைகள் அவருக்கு வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும் இத்தகைய நல்லறங்களைத்தான் நிலையான கொடை நிலையான தர்மம் என்று இஸ்லாம் அழைக்கிறது வேதமரை குரானிலே அல்லாஹ் குறிப்பிடுகின்ற போது நிச்சயமாக மரணமடைந்தவர்களை நாமே உயிர்ப்பிக்கின்றோம் அன்றியும் நன்மை தீமைகளில் அவர்கள் முற்படுத்தியதையும் அவர்கள் விட்டு நாம் எழுதுகின்றோம் எல்லாவற்றையும் நாம் விளக்கமான ஏட்டில் பதிந்தே அல் அல்குரான் அத்தியாயம் முப்பத்தி ஆறு வசனம் பனிரெண்டிலே இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது அல்லாஹுவின் பாதையில் தங்களுடைய செல்வத்தை செலவு செய்பவர்கள் நல்ல விஷயங்களில் தங்களுடைய பொருளாதாரத்தை செலவு செய்கின்றவர்கள் அந்த செலவு செய்ததனுடைய விளைவாக அவர்கள் இறப்பிற்கு பின்பாகவும் சில செயல்பாடுகள் நற்காரியங்கள் மூலமாக அவர்களை நன்மைகள் அடைந்து கொண்டிருக்கிறது அல்லாஹுடைய தூதரே என்னுடைய தாயார் இறந்து விட்டார் அவர் சார்பில் நான் தர்மம் செய்யட்டுமா என்று நபிசல்லாஹ் அலையூசல்லாம் அவர்களிடம் சாதமனு அல்பாதா ரதி அல்லாஹு அனுகோ அவர்கள் கேள்வி எழுப்பினார்கள் அதற்கு நபிசல்லாஹ் ஹலிவாசல்ல அவர்கள் ஆம் என்று பதில் சொன்னார்கள் எது சிறந்த தர்மம் என்று அபி உபாதா ரதி அல்லாஹோ அவர்கள் திரும்ப கேட்கிறார்கள் அல்லாஹு தூதர் சல்லல்லாஹ் குரையலம் அவர்கள் தண்ணீர் வழங்குதல் என்று பதில் சொன்ன இந்த செய்தி நசாயி என்ற நூலிலே மூன்று ஆறு பூஜ்ஜியம் நான்கு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது தண்ணீர் வழங்குதல் அது நமக்கு தொடர்ச்சியான நன்மைகளை ஏற்படுத்திக் கொண்டே இருக்கிறது அல்லாஹுடைய தூதர் சல்லல்லாஹ் அலையூஸ்லம் அவர்கள் கூறினார்கள் ஒரு முஸ்லீம் ஒருவர் ஒரு மரத்தை நட்டு வைத்து அதிலிருந்து அதன் இலைகள் கனிகள் ஆகியவை பறவைகளாலும் கால்நடைகளாகவும் உண்ணப்பட்டால் அதுவும் யார் அந்த மரத்தை நட்டி வைத்தாரோ அவருக்கு ஒரு தர்மமாக அமையாமல் இருப்பதில்லை அந்த கனிகள் இலைகள் திருடப்பட்டாலும் அவருக்கு யார் மரத்தை நட்டி வைத்தாரோ அவருக்கு ஒரு தர்மமாக அது அமைந்து விடுகிறது அந்த மரத்திலே இருந்து வனவிலங்குகள் சாப்பிடுவதும் அவருக்கு ஒரு தர்மமாகவே அமையும் அதிலே இருந்து பறவைகள் கொத்தி தின்றதும் அவருக்கு ஒரு தர்மமாகவே அமையும் அதில் எவரேனும் சேதம் விளைவித்தால் அதுவும் அவருக்கு தர்மமாகவே அமையும் என்று நபிசல்லாஹ் வலையவசலம் அவர்கள் ஒருவர் மரத்தை நட்டு வைப்பதன் மூலமாக காலங்காலத்திற்கு அவருக்கு நன்மை கிடைத்து கொண்டே இருக்கின்றது என்று குறிப்பிட்ட செய்திகளையும் நபிமொழி தொகுப்புகள் நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகிறது எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலா நிரந்தரமான நிலையான கொடைகளை தர்மங்களை செய்கின்ற நல்லோர்களாக நம் அனைவரையும் ஆக்கி வைப்பானாக அஸ்லாம் அலைக்கும் வரமத்துல்லாஹி வபர்காத்தூர்